அப்பாடான்னு கொஞ்ச நேரம் உட்கார முடியுதா இந்த வீட்டில்? உக்காந்தா எழுந்திருக்க முடியலை, எழுந்திரிச்சா உட்கார முடியலை. இந்த ஃபோனு வேற ஒரு பக்கம் கிளி கிளின்னு அடிச்சுக்கிட்டே கிடக்குது. இதை வாரேன். ஆ, இடுப்பு போச்சு. கையை ஊனி கரணம் பாயறாப்பல எழ வேண்டியிருக்கு. ஏ சுமதி, ஃபோனு அடிக்குதுடி, சித்த எடுத்து தாடிம்மா. எங்கே போனாவ? சத்தத்தையே காணும். காதில் விழுந்தாலும் விழாத மாதிரியே இருப்பா. சரி, மெதுவா எடுப்போம். யாரு? ராஜுவா? ஆமாம்மா. ஏன்மா ஃபோனை எடுக்க இம்புட்டு நேரம்? ஆமாண்டா, எழுந்து வர வேணாமா? ஏனம்மா ஃபோனை உங்கள் பக்கத்தில் வச்சிக்க வேண்டியது தானே? ஆ, அதான் ராஜு, மறந்துட்டேன். சரிம்மா, உடம்பை பார்த்துக்கங்க. அப்பா எங்கே? அப்பா சென்னையிலேருந்து போய் ஃபோன் பண்ணவே இல்லைம்மா. அப்பாட்ட சொல்லி ஃபோன் போட சொல்லுங்க. சுமதியை கூப்பிடுங்கம்மா, அவகிட்ட பேசணும். ஆமாம், அவளா எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலை. என்னம்மா பேச்சு, தொலைஞ்சா கிளஞ்சான்னு? ஆமாண்டா, பொழுதுனிக்கும் ஸ்கூட்டியை எடுத்துட்டு ஊர் சுத்தரா. ஏனம்மா அனாவசியமாக பழி போடுறீங்க? ஏதாவது பொருள் வாங்க போயிருப்பா. ஆமாம் ராஜு, கறிக்காய் வாங்க போயிருக்கா. அப்படி சொல்லுங்க. அதுக்கு ஏன் அதிகப்படியாக பேசுகிறீங்க? அத்தை, ராஜுவா? இங்கே கொடுங்க அத்தை, பேசணும். எந்தாடிம்மா குடி, ஆளை விடு. ராஜு, என் செல்ஃபோனுக்கு அடித்தா என்ன? அடித்து பேசினால் என்ன? சுமதி, உன் ஃபோனுக்கு தான் அடித்தேன், நீ எடுக்கலை. ஆமாங்க, மறந்துட்டேன், சார்ஜ் போட மறந்துட்டேன். சுவிட்ச் ஆஃப். அதோட மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேன். ஏய் சுமதி, பேசினது போதும், ஃபோனை குடுடி. ஏன்மா, நான் சொன் சென்னை போனதும் உங்கள் மாமியார் மருமகள் சண்டையை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டேங்க போல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைடா ராஜு. இதை பாருங்கம்மா, உங்களை நம்பித்தான் சுமதியும் நந்துவையும் விட்டுட்டு வந்தேன். அவங்கள பாடாப்படுத்தாதீங்க. ஏண்டா ராஜு, நானா படுத்துறேன்? அவ தான் என்னை பாடா படுத்துறா. அம்மா, நீங்கள் இப்படிலாம் செஞ்சால் பேசாமல் சுமதியை சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். தாராளமாக கூட்டிகிட்டு போடா, அப்படியே என்னையும் கூட்டிகிட்டு போயிடு. சரி சரி, ஃபோனை வைங்க. எப்படியாச்சும் அடிச்சுக்கிட்டு கிடங்க, என்ன ஆளை விடுங்க. இவங்க பேச்சில் குறுக்க போனால் நாம் சேதாரம் ஆகிடுவோம் போல். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திப்போம்.